ரயில் நிலையத்தில் பல நாட்களாக அசையாமல் நின்று கொண்டிருந்த ஒரு பழைய வண்டி, அதன் மேல் ஒரு அணில் தன் கூண்டை கட்டி குட்டிகளை பெற்றது. அம்மா அணிலும் குட்டிகளும் சந்தோஷமாக இருந்தார்கள். ஒரு நாள் அணில் உணவு தேடிச் சென்றபோது, அதே சமயம் அந்த வண்டி திடீரென்று நகர்த்தப்பட்டு ரயிலுடன் சேர்க்கப்பட்டது. வண்டி தூரம் போய்விட்டது. உணவுடன் திரும்பிய அணில் தன் குட்டிகள் இல்லாமல் போனதை பார்த்ததும் கவலையால் ஏங்கியது. எங்கும் தேடி திண்டாடி இறுதியில் ஒரு மரக்கிளையில் அமைதியாக அமர்ந்து கண்களில் நீர் வடித்தது. சில நேரத்துக்குப் பிறகு அதே வண்டி மீண்டும் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அணில் ஓடிப்போய் தன் குட்டிகளைக் கண்டதும் மகிழ்ச்சியில் துள்ளியது. அந்த நாள் முதல் அணில் மரத்தில் பாதுகாப்பான புதிய கூண்டை கட்டிக்கொண்டது. அணில் புன்னகையுடன் நினைத்தது, இன்னும் இந்த கதைக்கு லைக் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை போல.